வணக்கம் மாணவர்களே. இன்று ஆறாம் வகுப்பில் தமிழ் பாடத்தில் ஆசாரக்கோவை அப்படின்ற ஒரு செய்யுள் பகுதியை பார்க்க போகிறோம். ஆசாரக்கோவை அப்படின்னா என்னம்மா? ஆசாரம் ப்ளஸ் கோவை, ஆசாரம் கூட்டல் கோவை அப்படின்றது தான் ஆசாரக்கோவை. இதனுடைய ஆசிரியர் பார்த்திங்கன்னா பெருவாயின் முள்ளியார். ஆசாரம் அப்படின்னா நல்ல ஒழுக்கம், குட் ஹேபிட்ஸ், நல்ல பழக்கங்கள் மட்டுமே இருக்கணும், தீய பழக்கங்கள் இருக்கக்கூடாது, அதுதான் ஆசாரம். அது ஆச்சாரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் ஆசாரம். கோவை அப்படின்னா தொகுப்பு, மொத்தமாக இருக்கக்கூடிய ஒன்று கூடி இருக்கக்கூடிய ஒன்று, அதுதான் ஆசார கோவை. இந்த பாடலில் பார்த்திங்கன்னா இந்த ஆசிரியர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா நல்லொழுக்கங்களை ஒரு தொகுப்பாக தன்னுடைய பாடலில் கொடுத்துருக்கிறது தான் ஆசார கோவை. நூல்வெளி ஆசிரியர் குறிப்பு பார்த்துடலாம். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். இவர் பிறந்த ஊர் கயத்தூர். கயத்தூர் அப்படின்றது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் கயத்தூர். ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு, தொகுப்புனா அப்படியே ஒன்று கூடி இருக்கக்கூடியது என்பது பொருள். இந்நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இந்நூல் நூறு வெண்பாக்களை கொண்டது. இங்கே நமக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்க அந்த ஐந்து வரிகளை போலவே நூறு பாடல்களும் இங்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தபடியாக நுழையும் முன் பார்த்துடலாம். நுழையும் முன் நல்லொழுக்கமே நல்ல மனிதர்களை உருவாக்கும். நாம் ஒழுக்க நெறிகளை அறிந்தால்தான் அவற்றை பின்பற்றி நல்வாழ்வு வாழ முடியும். நெறி அப்படின்னா வழி, நல்ல வழிகளை தேர்ந்தெடுத்து அதன் பின்னாலேயே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நோக்கத்திற்காகவே நம் முன்னோர் அறநூல்களை படைத்தனர். நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை அறநூல்கள் விளக்குகின்றன. அவற்றை அறிவோம் வாருங்கள். நல்ல நூல்களை படித்து நம்ம என்ன பண்ணணும், அதன்படியே நடக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்காக தான் இந்த மாதிரியான அறநூல்கள் நமக்கு நம் முன்னோரால் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து பாடலின் பொருள் பார்த்துடலாம். பிறர் செய்த உதவியை மறவாதிருத்தல், மறந்து போகக்கூடாது. நீ என்னடா செஞ்ச, போடா உனக்கு செய்ய முடியாதுடா அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அவன் சின்ன உதவி செய்தாலும் அதை நம்ம என்ன பண்ணணும், பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அவனுக்கும் தேவையான நேரத்தில் நம்ம உதவி செய்யணும். அது மட்டும் இல்லாமல் அவன் செய்த நன்றியை மறக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ளுதல். அவங்க செய்யக்கூடிய தீமைகளை நம்ம என்ன பண்ண பொறுத்து கொள்ளுதல் கண்டிப்பாக வேணும். அவங்க செஞ்சாங்கன்னா, அவங்க தள்ளி விட்டாங்கன்னா நானும் திரும்ப தள்ளி விடுவேன் அப்படின்னு செய்யக்கூடாது. இனிய சொற்களை பேசுதல். எப்போதுமே இனிமையான சொற்களையே பேசணும். கடும் கடுஞ்சொற்களை பயன்படுத்தக்கூடாது. எவ்வுயிருக்கும் துன்பம் செய்யாதிருத்தல். எந்த உயிருக்கும் தீமை செய்யக்கூடாது. ஒரு புழுவாக இருந்தாலும் பூச்சியாக இருந்தாலும் அதுக்கும் வலி அப்படின்றது ஒரு பொதுவான விஷயம். உனக்கு வலிக்கிற மாதிரி தான் அதுக்கும் வலிக்கும் இல்லையா? அதை அறிஞ்சு நடந்துக்கணும். கல்வி அறிவு பெறுதல் வேண்டும். கண்டிப்பாக கல்வி அறிவு பெற்றிருத்தல் வேண்டும். பிறர்க்கு உதவுதல், பிறருக்கு உதவி செய்யணும். அறிவுடையவராய் இருத்தல். நற்பண்புகள் உடையவரோடு நட் நட்பு கொள்ளுதல். நல்லவர்களுடைய தான் நம்மளுடைய நட்பு இருக்க வேணும். அப்படியே நம்ம சேர்றதுனால அவன் நான் கெட்டவன் நல்லவனாக மாறினா சந்தோஷம்தான். அவன் கூட சேர்ந்து நீயும் கெட்டவன் ஆகிடக்கூடாது. ஆகிய எட்டும் நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகள் ஆகும். ஆகிய எட்டும் நல்ல ஒழுக்கங்களை கற்றுக்கொள்வதற்கான விதைகள் அப்படின்னு சொல்கிறார். பாடலுக்குள் போயிடலாம். நன்றி அறிதல், பொறையுடைமை. பொறையுடைமைன்னா எப்படி இருக்கணும்? பொறுமையாக இருக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொறுமை தினம் அப்படின்னு சொல்கிறாங்க. பதினாறு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபது பொறுமை தினம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, எந்த உயிருக்கும் தீமை செய்யாதிருத்தல். கல்வி அறிவோடு கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை. நல்லினத்தாரோடு நட்டல். கல்வி கற்றதோடு இருக்காமல் நாம் என்ன பண்ணணும்? நல்லிணக்கம், நல்ல ஒழுக்கங்கள் இருக்கிறவங்களோட சேரணும். இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. வித்து அப்படின்னா விதை, வித்து அப்படின்னா விதை அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார். இங்கே சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. இது உங்களுடைய கிளாஸ் ஒர்க் நோட்டில் கட்டாயம் நீங்கள் குறிப்பு எடுத்திருக்கணும் மாணவர்களே. நன்றி அறிதல், பிறர் செய்த உதவியை என்ன பண்ணக்கூடாது? மறவாமை, ஒப்புரவு, பிறருக்கு உதவி செய்தல், நட்டல், நட்பு கொள்ளுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி மாணவர்களே. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.